Tamil Muslim T V. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அழகிய தியாக வரலாற்றினை பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ்வினுடைய சிங்கம் என்று போற்றப்படக்கூடிய ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை அப்துல்லாவினுடைய உடன் பிறந்த சகோதரர் தான் இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சிறப்பு பெயரும் உண்டு. அபு உமாரா என்று அங்குள்ள மக்கள்கள் எல்லாம் அவர்களை அழைப்பார்கள். ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலே குறிப்பாக இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துக்கொண்டது ஒரு சில மாதங்கள் அல்லது வருடங்கள் கழித்து ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அதற்கு முன்பாகவே அபுஜகல், அல்லாஹ்வினுடைய எதிரியான அபுஜகலுடைய மண்டையை உடைத்தவர்கள். காரணம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசிவிட்டான், திட்டிவிட்டான், கொடுமைப்படுத்தி விட்டான் என்ற ஒரே காரணத்திற்காக அபுஜகலோடு இவர்கள் சண்டையிட்டு அதுபோன்ற காரியங்களிலே ஈடுபட்டார்கள். இவர்களுடைய இஸ்லாமிய வருகை என்பது நிச்சயமாக நாம் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கிய காலகட்டத்திலே இருந்தது. ஆம், அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திலே இந்த மார்க்கத்தை எடுத்து சொன்ன சமயத்திலே ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மார்க்கம் இது ஒரு புதிய மார்க்கம், இந்த மார்க்கம் சொல்லப்படக்கூடியவர்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், அதை எதிர்க்கக்கூடியவர்களை உற்று கவனித்துக் கொண்டே இருந்தார்கள். சற்று தூரமாக என்னதான் நடக்கிறது என்பதை பார்ப்போம் என்று பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் இதை ஏற்றுக்கொண்டவர்கள் உறுதியாக இருந்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மக்கமா நகரத்திலே இருந்த பெரும் பணக்காரர்கள் எல்லாம் அழைத்து அவர்களுக்கு ஒரு வாய் வார்த்தைகள் எல்லாம் சொன்னார்கள். உங்களை இந்த மக்கமா நகரத்திலே தலைவர்களாக ஆக்குகிறோம், ஆனால் உங்களுடைய இந்த பிரச்சாரத்தை இத்தோடு முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன சமயத்தில் எல்லாம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த சொல்லுக்கு மயங்காமல் அல்லாஹ்வினுடைய இந்த மார்க்கத்தை நான் தொடர்ந்து தீவிர பிரச்சாரத்திலே ஈடுபடுவேன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதையெல்லாம் சற்று ஓரமாக நின்று கவனித்துக் கொண்டே இருந்தார்கள். அதற்கு பிறகுதான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உள்ளத்திலே சிறிது சிறிதாக இந்த மார்க்கத்தினுடைய வளர்ச்சியை அவர்களுடைய உள்ளத்திலே போடுகின்றான். அருமை சகோதரர்களே, பிறகு இவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். குறிப்பாக ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடல் என்பது ஒரு தேக்கு மரத்தை போன்று இருக்கும். ஒரு கட்டை, அதாவது தேக்கு மர கட்டை என்று சொல்லுவார்கள் அல்லவா, அது போன்று ஒரு கட்டுமரமாக இவர்களுடைய உடல் இருக்கும். இவர்கள் பக்கத்திலே வருவதற்கு அன்றைய குறைஷிகள் பயந்தார்கள். காரணம், இவர்கள் வேட்டையாடுவதிலே மிக ஒரு வீரராக திகழ்ந்தார்கள், அம்பு எய்வதிலே வீரராக திகழ்ந்தார்கள். அதை போன்று அவர்களுடைய உடல் பலமும் அவர்களுடைய மனபலமும் இவர்களுக்கு வலு வலிமை சேர்க்கும் அளவிற்கு இருந்ததால் குறைஷிகள் இவரை பார்த்து பயப்படக்கூடிய அளவிற்கு இருந்தார்கள். ஒரு நாள் வேட்டையாடி முடித்துவிட்டு ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுதுமே கஅபாவிலே வந்து அவர்கள் தவாப் செய்துவிட்டு பிறகுதான் வீட்டுக்கு செல்வார்கள். இது ஆரம்ப கால கட்டத்திலே இருந்து அவர்களுக்கு இருந்த ஒரு பழக்கம். ஒரு நாள் இவர்கள் வேட்டையாடி விட்டு வரக்கூடிய சமயத்திலே அவர்களுடைய உதவி பெண் ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபுஜஹல் கொடுமைப்படுத்துகிறான், ஏசுகிறான், திட்டுகிறான், என்ன